தனபால். நான் கரூர் மாவட்டம் வெள்ளியணை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி அறிவியல் ஆசிரியர் பணிபுரிகின்றேன். பள்ளியில் கிராமப்புறத்தை சார்ந்த 700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்களுடைய கனவிற்கிணங்க 2020 வளர்ந்த இந்தியா உருவாக வேண்டும் என்று ஐயா கனவு கண்டார்கள். அவருடைய கனவிற்கிணங்க பள்ளி இளம் விஞ்ஞானி குழு ஆரம்பிக்கப்பட்டு இதுவரை 360க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இளம் விஞ்ஞானி சான்று பெற்றுள்ளார்கள். 4 மாணவர்கள் பின்லாந்து, ஸ்வீடன், ஜப்பான் ஆகிய மேலை நாடுகளுக்கு அறிவியல் களப்பயணமாக அரசு துறை மூலம் சென்று வந்துள்ளார்கள். தற்பொழுது ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா நிறுவனம் 30 கிராம் எடை கொண்ட ஒரு செயற்கைக்கோள் தயாரிக்கும் போட்டி அறிவிக்கப்பட்டிருந்தது. அதில் சமூகத்தில் நிலவும் சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வு காணும் வகையில் இருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இன்று தமிழகத்தில் குறிப்பாக சுற்றுச்சூழல் பிரச்சனையாக நீர் பிரச்சனை நாங்கள் கருத்தில் கொண்டோம். இன்று நீர் பற்றாக்குறை எங்கும் காணப்படுகிறது. இதற்கு காரணம் சீமைக்கருவேல மரம். மரத்தினுடைய வேர் 160க்கும் மேற்பட்ட அடி கீழே சென்று நீரை உறிஞ்சுவதால் மற்ற தாவரங்கள் காய்ந்து போகின்றன. இதனால் மழை வளம் குன்றிவிடுகிறது. எங்கும் நீர்நிலைகள், ஆறு, ஏரி, குளம், விளைநிலங்களில் விரவி காணப்படுகிறது. இதை அழிக்க வேண்டும் என்ற முயற்சியில் இதனுடைய இலை, பூ, காய், தண்டு, வேர், பட்டை, விதை அனைத்து பகுதிகளையும் சேகரித்து அரைத்து அதை சாறு பிழிந்து அதை உலர வைத்து படிகமாக மாற்றி அந்த அவர்கள் அனுப்பிய 3.5 கனசதுரம் கொண்ட கலனில் 6 இலைகளாக பிரித்து அதில் வைத்துள்ளோம். அதனுடைய மொத்த எடை 30 கிராம். அதற்கு நீர் செயற்கைக்கோள் 30, வாட்டர் சேட்டலைட் 30, WS30 என்று பெயர் வைத்துள்ளோம். இந்த செயற்கைக்கோள் ஆகஸ்ட் 11ஆம் தேதி சென்னை அருகில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விண்ணில் ஏவ உள்ளார்கள். இந்த செயற்கைக்கோள் விண்ணில் சென்று அங்கே இருக்கக்கூடிய தட்பவெப்பநிலை, ஈரப்பதம், சூரிய கதிர்வீச்சினுடைய தாக்கம், இதனால் உள்ளே இருக்கக்கூடிய படிமத்தில் என்ன மாறுபாடுகள் ஏற்படுகிறது, DNA gene என்ன மாற்றம் ஏற்படுகிறது என்பதை தொடர்ந்து ஆய்வு செய்து இந்த மரத்தை அழிப்பதற்குண்டான அடுத்த கட்ட முயற்சியில் நாங்கள் பயணிக்க உள்ளோம். எங்களுக்கு வாய்ப்பளித்த ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா நிறுவனத்திற்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கும் தமிழக அரசுக்கும் பள்ளியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கரூர் மாவட்டம் வெள்ளியணை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிச்சிட்ருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சீமை கருவேல மரத்தை ஒழிக்கணும்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அதுக்கு எங்கள் வழிகாட்டி ஆசிரியரோட துணையோடு இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் 2 மாதமா மேற்கொண்டுட்ருக்கோம். இப்போ இந்த சமூகத்தில் முக்கியமான பிரச்சனை தண்ணீர். தண்ணீர் இல்லாமல் நிறையா பக்கம் மக்கள் இறந்து போகிறாங்க. அதுவும் இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் வேலைக்கு லீவ் போட்டுகிட்டு தண்ணி பிடிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். இதோட முக்கிய காரணமாக தாவரங்கள் இருக்குது. தாவரங்களில் வந்து நீர்ப்போக்கு வழி பண்ணால் தான் மழை பெய்யும். அதனால் ஒரே ஒரு தாவரம் இருக்கிற எல்லா நீரையும் உறிஞ்சிட்டால் மற்ற தாவரத்துக்கு நீர் கிடைக்காது, நிலத்தடி நீரும் கெட்டு போயிடும். அந்த தாவரம் தான் சீமை கருவேல மரம். இதோட வேர் 120 அடி வரைக்கும் உள்ளே போய் நிலத்தடி நீரை உறிஞ்சதுனால நமக்கு கிரவுண்ட் வாட்டர் இருக்க மாட்டேங்குது, நிலத்தடி நீர் மட்டும். இப்போ நம்ம போர் போடுறப்ப கூட பார்த்துருப்போம், ஒரு சில போர்லையெல்லாம் இந்த சீமை கருவேல மரத்தோட வேர்கள் இருக்கும். அதுக்கு காரணம் இதுதான். இந்த சீமை கருவேல மரத்தை ஒழிக்கிறத பற்றி தான் நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சீமை கருவேல மரத்தோட இலைகள், முள், பூ, காய்கள், விதைகள் இதெல்லாம் கலெக்ட் பண்ணி நாங்கள் ஒரு 3.5 சென்டிமீட்டர் க்யூப்பில் வச்சு நாங்கள் ஸ்பேஸுக்கு அனுப்புகிறோம். இதை இந்த ஸ்பேஸுக்கு அனுப்பி அங்கே இருக்க வெப்பமண்டல ப்ரெஷர்லேயும் சூரிய கதிர்வீச்சுலையும் குளிர்லையும் இது பாதிக்கப்பட்டு இதனால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத கவனித்து இதை அழிக்கக்கூடிய ஐடியாக்களை நாங்கள் மேற்கொண்டு இந்த சீமை கருவேல மரத்தை அழிப்போம். இந்த சீமை கருவேல மரத்தை அழித்து இந்தியா பூரா நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துவோம் அப்படின்னு உறுதி கூறுகிறோம். இதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஸ்பேஸ் கிட்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கும் தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறைக்கும் மற்றும் ஊடகத்துறைகளுக்கும் மற்ற எல்லா துறைகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் இப்படி இருங்க சார். ம்.
சீமை கருவேல மரத்தினுடைய பட்டை, பூ, இலை, இதில் இருக்கக்கூடிய விதை, இது எல்லாமே எடை வந்து 30 கிராம்.
நீங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி அப்படியே சொல்லுங்க.
அப்படி
நீ வந்து அந்த ஜூஸ் எடுத்துக்கோ, சரியா?
இதோட டிஎன்ஏவையும் ஜீன்களையும் எங்கே மாறுபாடு?
இதை வந்து நம்ம ஸ்பேஸுக்கு அனுப்பும் பொழுது என்ன ஆகும்? ஸ்பேஸுக்கு அனுப்பும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய வளிமண்டல அழுத்தம், வெப்பநிலை இதெல்லாம் என்ன பண்ணுது? இதை பாதிக்கிறதுனால இதனுடைய ஜீன் டிஎன்ஏல என்ன
எல்லாரும் ஒழுங்கா இருக்காங்க.
வர சொல்லிட்டாங்க. சிவ ஆஃபீஸ் சார் கிளம்புறாராம். யாரு ஷார்ட்டாக சொல்லு
வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இருக்குல்ல, இதனுடைய வேர் வந்து கிட்டத்தட்ட 160 அடிக்கு மேலே கீழே போகிறதுனால கீழே இருக்கிற நீரெல்லாம் என்ன பண்ணுது? உறிஞ்சி எடுத்துருது. அப்போ அதை வந்து எப்படி அழிக்கிறது? அழிக்க
நாளைக்கு இல்லைன்னா திங்கக்கிழமை வர.